மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? நாற்பத்தி ஏழு நாட்கள், ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த செவ்வாய் பகவான் சிம்ம மனையிலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ உங்க ராசிக்கு யாரு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் பதினொன்னுக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் என்ன பலனை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார் என்று பார்க்கும் பொழுது, நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனது எட்டாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் அமையும். அந்த பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு செவ்வாயினால நல்லது நடக்க போகிறது. செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதரக்காரகன். அதுவும் மூத்த சகோதரர்கள் மூலமாக. பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரர் கொடுக்கும். அப்போ மூத்த சகோதரர்கள் மூலமாக நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா கடந்த மூன்று மாதங்களாகவே செவ்வாய் நீச்சத்தன்மையில் கேதுவோட சேர்ந்து ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தது. சகோதரத்தின் மூலியமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கல. ஒரு பிரச்சனை, ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் கிடைக்காமல் இருந்த இந்த மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒரு சொல்யூஷனுங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய் என்னாலே நிலக்காரகன், பூமி காரகன். இந்த நான்காம் இடம் பூமியின் இடம், இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல வந்து அமரும் போது நிச்சயமாக இடத்தையோ நிலத்தையோ வாங்க வைப்பார். அதற்கான முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு இடம் வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் என்று ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு சரியான லொக்கேஷன் அமையாமல் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் இந்த செவ்வாய் பகவான் கன்னியில் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு நல்லதை கொடுத்துரும், வாங்க வச்சிரும், கிடைச்சிரும், காமிச்சிரும். அப்போது இடம், நிலம், விவசாய நிலம், இது எல்லாத்துக்கும் சாதகம்.
வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் உகந்த இடமாகவே அங்கே அமையும். ஏன்னா உங்களுக்கு லாபத்தை பார்க்குறாருல்ல, அப்போது வீட்டை வாங்கிடலாம், வீட்டை கட்டிடலாம். ஏன்னா ஆறாம் அதிபதியாகவும் அதே செவ்வாய் தான் இருக்கார். அப்போ கடனை வாங்கி ஒரு வீட்டை பண்ணிடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு இருக்கோம், எத்தனை வாடகை கட்டுறது, அதுக்கு பதிலாக சொந்தமாக ஒரு வீட்டை அமைச்சிக்கலாம், அதில் கொஞ்சம் கடனை வாங்கிக்கலாம், ஒரு இஎம்ஐ இஎம்ஐ கட்டிட்டாலும் போதுமே. ஸோ இந்த மாதிரி என்ன உணர்வுகளை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். அப்போது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குவது, இதற்கு அத்தனையும் உங்களுக்கு உகந்ததாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறும். அந்த இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்று கணவன் மூலமாகவோ அல்லது மனைவியின் மூலமாகவோ இடம் நிலம் அமைய பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இடம் நிலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, ஏன்னா அந்த அந்த நினைப்புல அதுக்கான செயல்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதிகாரத்தை கொடுக்கும், அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வீரம் அல்லவா, அதிகாரம். பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் ஒரு அதிகாரத்தை கொடுக்கும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கும். அதாவது எப்படின்னா அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அதிகாரத்தோட செயல்படக்கூடிய, சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய இந்த மிதுனத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ பிரயாணம் பண்றார் அப்படின்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை அந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். சூரியனுங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக அந்த சூரியன் செயல்படுவார். அந்த சூரியன் தான் தன்னம்பிக்கைக்குரியவன், தன்னம்பிக்கை வெளிப்படுத்தும், தைரிய வீரியத்தோட. ஏன்னா செவ்வாயினாலே வீரம், ஒரு வேகமாக செயல்படுவது, விவேகமாக செயல்படுவது. அப்போ சூரிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது என்ன அதிகாரம் இயல்பாகவே வரும். பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க, தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்குண்டான அமைப்புகள் இதெல்லாமே இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்தில் மாற்றங்கள், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், ப்ரொமோஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வேலை, அரசாங்க வேலை எழுதணும். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி என்பர்கள் அரசாங்க வேலைக்கு போயிடலாம், அங்கே போனால் நம்ம செட்டில் ஆயிடலாம். ஸோ நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கணும், அதுக்கான எக்ஸாம் எழுதணும், அதுக்கான ப்ரிப்ரேஷன் போகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
தகப்பன் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தகப்பனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், தகப்பனுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும், தகப்பன் உடைய பிறந்த ஊருக்கு நம்ம போயிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகும் அந்த காலகட்டத்தில். ஏன்னா மூன்றாம் அதிபதியினுடைய சாரத்தில் செயல்படுறார் அல்லவா, அப்போ விற்பனை நடக்கும், ஜோர நடக்கும். இது ஒரு இடம் விற்பனை பண்ணிட்டு இதை வித்துட்டு இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும், நிச்சயமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசாங்க ரீதியில் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய சிந்தனைகள் இதெல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த மிதுனத்துக்கு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ பிரயாணம் பண்றார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரன் என்பது இந்த மிதுனத்துக்கு யாருன்னா ரெண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சந்திரன். அப்போ அந்த சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் தாயை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உண்டாக்கும். தாய் சொத்துக்கள் உங்களுக்கு வரும். தாய் சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையாக இருக்கா, அதை தீர்த்து வைக்கலாம். அது தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். தாயினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா, அதை சரி செய்து கொள்ளலாம். ஸோ அது மாதிரியான தன்மை ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கும், சரி செய்து கொள்வீர்கள். அந்த காலகட்டத்தில் தாயை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். தாயாக இருக்கலாம் அல்லது தாயோடு கூட பிறந்த சகோதர சகோதரி, தாய் வர்க்கம் ரீதியாகவும் செயல்பாடுகள் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். தனத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அப்போதான் நீங்க வந்து கடனை வாங்கலாமா, கடனை வாங்கலாமா, பணத்தை கொடுக்கலாமா, இல்லை வாங்கிய கடனை அடைக்கலாமா, இல்லை கடன் வேற விஷயத்தில் தொழில் ரீதியாக பணத்தை வாங்கலாமா, ஸோ இப்படி அந்த பணத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் நிச்சயமாக உருவாக்கும். கோபம், ஆக்ரோஷம் வெகுண்டெழும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோபப்படுவீங்க. செவ்வாய்ங்கிறது ஆக்ரோஷக்காரகன், அவர் ஆறாம் அதிபதி அல்லவா, கோபக்காரகன். செவ்வாயினாலே கோபம், ஆறாம் அதிபதி. இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் தன்னோட தன்னால் கெடுத்துக்கூடாது. ஸோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். வாக்கு பிரயோகத்தில் கரெக்டாக இருக்கணும். எந்த இடத்தில் எதை வாக்கு கொடுக்கணுமோ அந்த இடத்துல அதை வாக்கு கொடுக்கறது நல்லது. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை, ஸோ அந்த காலகட்டம் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அப்போதான் உங்களுக்கு பதினோராம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது. வேலை இல்லாத வேலை இல்லாத இந்த மிதுனத்துக்கு அந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும். கண்டிப்பாக வேலை மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்ப்பாளர்கள், இதுவரைக்கும் உங்கள் குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கே தெரியாமல் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தவங்களெல்லாம் அப்போ கண்டுபிடிச்சிருவீங்க அந்த காலகட்டம். அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டுவீங்க அப்படின்னு அர்த்தம். ஒன்று, எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கள விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டம், லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதினோராம் இடமாகவும் செயல்படும். அப்போது லாபம், செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அல்லது ப்ரமோஷன், வேலையில் இருந்த ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, சகோதர விஷயத்தில் நல்லதும் லாப விஷயத்தில் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் இந்த மிதுனத்துக்கு மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்படி எந்த தன்மையில் இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுற அதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் அமையும், ரியல் எஸ்டேட் செய்ய ஆசைப்படுறேன், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நான் நிலம் இடம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கு, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நாம் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.